வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நமது நாகசக்தி முருகன் ஆலயத்தில் தைப்பூசத்தன்று நடந்த அன்னதானம் தான் இந்த ஒரு அன்னதானம். இந்த அன்னதானத்தை செய்வதற்கு ஒரு துரும்பாக நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையோடு இந்த நேரத்தில் அன்னத்தை கொடுக்க வழிவகுக்கக்கூடிய அன்னபூரணிக்கும் நமது நாகசக்தி முருகன் தெய்வங்களுக்கும் சேர்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஒரு அன்னதானம் நடக்கத்தான் எத்தனை பேரினுடைய அந்த ஒரு ஒப்படைப்பு இதில் இருக்குது தெரியுமா? இந்த ரெண்டு குழந்தைகள் என் கூட இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஒவ்வொரு அன்னதானத்தன்றும் அதிகாலையிலேயே வந்து பார்த்து பார்த்து அத்தனை காய்கள் வைக்கிறதுலேருந்து சாப்பாடு வைக்கிறதுலேருந்து வர்றவங்களுக்கு சிரித்த முகத்தோடு பரிமாறுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதே போல் ஒவ்வொரு முறையும் காய் வாங்கிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொடுக்குறவங்க, பணம் ஒன்று மட்டுமே இந்த அன்னதானத்திற்கு சிறப்பு கிடையாது. அதை தாண்டி இதில் உழைப்புக்கள் அத்தனை பேரும் ஒப்படைப்போடு போடுவதில் இத்தனை பேரினுடைய பசியும் அடங்குது அப்படிங்கிறது பெரிய ஒரு சிறப்பு. என்னை சார்ந்தது அப்படிங்கிறதை தவிர்த்து இத்தனை பேரினுடைய உழைப்பு சார்ந்தது. எல்லாம் வல்ல தெய்வங்கள் அத்தனை பேருமே இத்தனை பேருக்கும் உண்டான அருளாசிகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் மனதார பிரார்த்திக்கிறேன். இத்தனை ஜனங்களும் நம்மளுடைய மாவூற்று வேலப்பர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய மக்கள் தான் இவங்க எல்லாருமே. அவங்க அத்தனை பேருமே வந்து இந்த இடத்துல ஐயாவை தரிசிச்சுட்டு வந்து இந்த நேரத்தில் இந்த இடத்துல உட்காந்து இவங்க அன்னதானம் சாப்பிட்றத பார்க்கும்போது எனக்கு மனதுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. உலகத்திலேயே நான் அது பண்ணேன் இது பண்ணேன்னு சொல்லும்போது இருக்கிற ஒரு ஆனந்தம், இந்த ஒரு அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது பேரானந்தமாக என்னுடைய மனதில் கிடைக்குது. நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் தான தர்மங்கள் செய்யுங்க. இந்த ஒரு நல்ல நாளில் இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.